நமது மண்ணில் தமிழகத்தில் இந்த திராவிட கட்சிகள் ஆளத் தொடங்கினார்களோ அன்னையிலிருந்து இதுவரைக்கும் அது கிரைம் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
நம்ம தமிழ்நாடு வந்து திராவிட பெரியார் மண்ணில இருந்து இது இருக்கும் திராவிட மண்ணு தான் அது.
யாரு பெரியாரு? எங்களுக்கெல்லாம் பெரியார்னா யாருன்னே தெரியாது. பெரியார் யாரு? காங்கிரஸ் 60 வருஷமா என்ன புடுங்கிச்சே?
நீங்க வந்து அந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பழங்குடிக்கு என்ன மரியாதை நீங்க கொடுக்குறீங்க
இங்க பாருங்க, தாழ்த்த இங்க பாருங்க. நீங்க வந்து ரவுடி வந்து எங்க கட்சிக்கு சேர்ந்தா இது வந்து அண்ணாமலை தலைவர்கிட்ட வந்து சேர்றது அல்ல.
ஐயா?
நல்லா கேளுங்க, இருங்க இருங்க சார்.
பல போட்டோ வீடியோஸ் இருக்கு. அண்ணாமலை அவர்களே சால்வை போட்டு ஐடி கார்டு கொடுத்திருக்காரு. Nam Tamil நேயர்கள் சார்பாக நமது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு தாஸ்பாண்டியன் அவர்களை அன்புடன் நமது நேயர்கள் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். சார் வணக்கம், மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் மார்டினி, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு சார். கடவுளோட ஆசீர்வாதம் நல்லா இருக்கும்.
ஓகே,
உங்களை மாதிரி நிறைவான மனிதர்களை சந்திக்கும் போது இன்னும் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது சார். நம்ம முக்கியமான சப்ஜெக்ட்ஸ்க்கு நம்ம போவோம் நம்ம, சரிங்களா?
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகே,
அதாவது கடந்த 2 நாட்கள் முன்னால் நேற்றைய தினம் பிரஸ் மீட்ல வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து நமது பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர், உங்களுடைய தலைவர் ஒரு லிஸ்ட் அனுப்பியிருக்காரு. என்ன லிஸ்ட்னா வந்து கிரைம் முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து முழுமையாக தாக்கி அனுப்பியிருக்காரு. 112 பேர் வந்து லிஸ்ட போட்டிருக்காரு தமிழ்நாடு ஃபுல்லா. அதாவது இந்த லிஸ்ட் வந்து 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ஏற்ற பிறகு, அவர்கள் பதவியில் வந்த பிறகு வந்திருக்கிற ரவுடிகள் லிஸ்ட், இவங்க வந்து இவ்வளவு குற்றவாளிகள் அப்படின்ட்டு இவங்க வந்து இந்த ஒரு லிஸ்ட் அனுப்பியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
அதாவது வந்து எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் உண்மையைத்தானே சொல்லியிருக்காரு, பொய் சொல்லல. அதுல என்ன உங்களுக்கு டவுட்டு? திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது நமது மண்ணில் தமிழகத்தில் இந்த திராவிட கட்சிகள் ஆளத் தொடங்கினார்களோ அன்னையிலிருந்து இதுவரைக்கும் அது கிரைம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். அத்தனை ரவுடிகளை உருவாக்கியது அவர்கள் தான். பாரதிய ஜனதா கட்சியோ இதுவரைக்கும் தமிழகத்தை ஆளவில்லை. நாங்கள் இனிமே வரக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக தமிழகத்தை ஆள்வோம்.
மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நாங்கள் வழங்குவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சொன்னது உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
சரி, நல்ல விஷயமா சொல்லியிருக்கீங்க, உண்மையா சொல்லியிருக்கீங்க. அதே லிஸ்ட்டை வந்து இப்போ ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. நீங்க உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எதிர்காலத்துல பாரதிய ஜனதா கட்சி தமிழக தாழ்வுன்ட்டு அது இங்க தமிழகத்துல நடக்க போற விஷயம் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கு ஒரு உங்களுக்கு வந்து அதுக்குரிய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
நடக்கும், நடக்கும்.
அது நடக்காது.
நன்றி, நன்றி.
திராவிட மண்ணில வந்து இது நடக்கிற விஷயமா இல்ல, இது வரைக்கும் இல்ல.
எது திராவிடம் மண்ணு?
இந்த இது நம்ம தமிழ்நாடு வந்து திராவிட பெரியார் மண்ணுல இருந்து இது இருக்கும் திராவிட மண்ணு தான்.
யாரு பெரியாரு?
அது யார் பெரியார்னா உலகத்துக்கே தெரிஞ்சவர் பெரியார் தான்.
யாரு பெரியாரு? யாரு திராவிட மண்ணு?
அவர் தான் சமத்துவம், நீதி.
சார், திராவிட மண்ணு என்பது தமிழ்நாடு மட்டுமில்ல, இது தமிழ்நாடு, கேரளா, ஒன்றுபட்ட கர்நாடகா, ஆந்திரா, இதெல்லாம் ஒன்றுபட்டு இருக்கும் பொழுது இது திராவிட நாடு என்று சொன்னார்கள். இதுல தமிழ் டிக்ஷனரியில அர்த்தமே இல்லை. திராவிட மண் என்பதற்கு தமிழ் டிக்ஷனரியில அர்த்தமே இல்லை. இது பெரியார் என்று சொல்லக்கூடிய ராமசாமி
ஈவேரா ராமசாமி அவர்கள்.
அவர்களால் உளரப்பட்ட ஒரு வார்த்தை. திராவிடத்துக்கு ஒரு அர்த்தத்தை சொல்ல சொல்லதான்.
அப்ப நீங்க சொல்லப்படு திராவிடர் வேற ஆரியர் வேறன்றீங்களா நீங்க?
ஆரியர்கள் வந்து இந்த மண்ணை சார்ந்தவர்கள் சார், திராவிடர்களும் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் சார்.
சரிங்க,
திராவிடம்னா என்ன சார்?
நீங்களே சொல்லுங்க.
அதுதான் பறந்து கிடப்பு.
அப்ப தென் தமிழ தென் இந்தியா
பறந்து கிடப்பு, அதுக்கு தான் பரந்த நிலை. பரந்த நிலைனா உங்களுக்கு வந்து இப்ப இங்கேயும் திராவிடம் இருப்பான், கர்நாடகாவில் இருப்பான், கேரளாவில் இருப்பான், ஆந்திராவில் இருப்பான். இதெல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது திராவிடன்னு ஒரு வார்த்தையை உளறி இருக்காங்க. அதுக்கு தமிழ் டிக்ஷனரியில அர்த்தமே இல்லை இது வரைக்கும். தமிழ் டிக்ஷனரியில அந்த அர்த்தத்தை கண்டுபிடிங்க.
திராவிடருக்கு ஒரு இது எக்ஸ்பிளேஷனே இல்லைன்றீங்க நீங்க.
இல்ல, திராவிடத்தை ஃபர்ஸ்ட் எடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு நம்ம தேசிய கீதத்துல கூட திராவிடம்னு இருக்கிற வார்த்தையை நான் எடுக்க சொல்லி நான் கண்டிப்பாக இதுக்குண்டான கடிதத்தை யார் யாருக்கு அனுப்பணுமோ நான் அனுப்புவேன்.
ஐயா, நீங்க சொல்ற ஒரு பாத்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான சப்ஜெக்ட்ல நீங்க பேசுறீங்க, சரிங்களா?
ஆமா ஆமா, திராவிடம்ங்கிறது தமிழன் அல்ல, திராவிடன் வந்து தமிழன் அல்ல, தமிழன் அல்ல.
இது வந்து ஆதி காலத்துல இது எப்படி நீங்க இல்லைன்னு சொல்றீங்க? திராவிடம்னா தமிழனா இல்லைன்றீங்க.
இல்ல, திராவிடனுக்கும்
மலையாளி, கர்நாடகக்காரன், தெலுங்கு மக்கள் எல்லாரும் சேர்ந்துதான் திராவிட மண்ணுன்றீங்க.
சார், திராவிடம் என்பது தமிழன் அல்ல, தமிழன் தமிழர்கள், தமிழன் தான். இதுக்கு திராவிடம்னு நீங்க ஒரு பேர்லாம் வைக்க வேண்டாம். இது நீங்களா ஒரு ஆட்சி காலத்துல,
இந்த பெயரை நீங்களும் நானும் வைக்கல ஐயா, ஆதி காலத்துல இருந்து வச்சிட்டு இருக்காங்க.
ஆதி காலத்துல திராவிடம் இல்லையே
அதை ஈவேரா வந்து அவர்கள் வந்து அதை அழகா ஹைலைட் பண்ணாரு.
சார்.
இந்த திராவிட மண்ணு நீங்க சமத்துவம்.
ஈவேரா யாரு சார்? எங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு எங்க தாய் தகப்பன் இருக்கான், எங்க தாத்தா பாட்டி இருக்கான் சார்.
நீங்க என்ன சார் பெண்மையை பத்தியும் ஒழுக்கத்தை பத்தியும் ஜனநாயகத்தை பத்தியும் உங்களுக்கு வந்து எங்கள்கிட்ட நீங்க எதுக்கு சொல்லி கொடுக்குறீங்க? அப்ப நாங்கெல்லாம் எங்களுக்கு தமிழ்நாட்டுல ஈவேரா வந்த பிறகுதான் உங்களுக்கு
ஆமாங்க, அந்த காலத்துல வந்து அந்த நீங்க நல்லா பாத்தீங்கன்னா மேலாடையா நீங்க அணிய முடியாது. ஒரு பெண் வந்து இதுவும் இல்ல, பெண்ணுக்கு சம உரிமை கொடுத்த ஈவேராக்கு அப்புறம் தான் வந்தது.
சார் மேலாட அது இங்க பாருங்க, அது இந்த தேசம் சம்பந்தப்பட்டது. வெள்ளக்காரன் ஆளும்போது இந்த தேசம் சம்பந்தப்பட்டு இருந்தது. அது சாதி வழி. இதுக்கு ஈவேரா வந்தாலும் இதெல்லாம் ஒன்னும் எடுத்து காட்டல. இதுக்கு எங்க தாய் தகப்பெல்லாம் போராடி பெரிய போராட்டங்கள் எங்க தாத்தன் பாட்டன் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் அத்தனை பேரும் போராடி இருக்கிறான்.
அதை முன்னின்று வழிநடத்தினாரு யாரு?
ஈவேரா பெரியாருக்கு நீங்களே பேர் வச்சுக்கிறீங்க.
நீங்க சொல்றீங்களா உங்க தாத்தா பாட்டி எங்களுடைய தாத்தா பாட்டி எல்லாம் போராடினாங்க, அதனால்தான் இந்த ஒரு இது கிடைச்சதுன்றீங்க. அதை எடுத்து நின்று முன்னின்று நடத்தியது யாரு?
முன்னு யாரு சார்?
ஈவேரா அவர்கள் மட்டும்தான் நின்று நடத்தினாரு.
உங்களுக்கு வேணா முன்னு நடத்திக்கலாம், எங்களுக்கெல்லாம் இல்ல. எங்களுக்கெல்லாம் பெரியார்னா யாருன்னே தெரியாது. பெரியார் யாரு? எங்களுக்கு மரியாதையும் ஒழுக்கத்தையும் என் தாய் தப்பன் கத்து கொடுத்தான், என் தாத்தன் பாட்டன் கத்து கொடுத்தான். பெரியார் எங்களுக்கு கத்துக் கொடுக்கும். பெரியார் யார் சார் எங்களுக்கு இந்த மண்ணில் பெரியார் யாரு? பெரியார் இங்க இல்ல, அவர் ஊரு, அவரே தமிழன் இல்ல. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க, அதை நீங்க வெளியே சொல்லுங்க. எங்களுக்கெல்லாம் பெரியார் இல்ல. உங்களுக்கு வேணா பெரியார் இருக்கலாம், தீக்கா இருக்கலாம்
திராவிட கழகம் என்று முக்கியம் இல்லை ஐயா. காங்கிரஸ்ல இருந்து வெளியில வந்ததுதான் திராவிட கழகம். கண்டன பாத்தீங்கன்னா அன்னைக்கு காங்கிரஸ், அதுல இருந்து வெளியில வந்தவர் தான் இவங்க எல்லாமே.
சார்.
பட் ஆனா சமத்துவத்தை ஒருங்கிணைச்சு கொடுத்தது, சமத்துவத்தை மக்களுக்கு கொடுத்தது, தமிழ்நாட்டுக்கு ஈவேரா அவர்கள் செய்த பணிகள் வந்து மிக அளப்பரியான பணி.
காங்கிரஸ்
நீங்க சொல்றீங்க வந்து அது பணியே இல்லைன்றீங்க நீங்க,
ஐயோ, அது உங்களுக்கு சமத்துவம் வந்து இன்னைக்கு என்ன சமத்துவம் நம்ம நாட்டுல இருக்கு? இன்னைக்கு என்ன இங்க பாருங்க, கிட்டத்தட்ட பள்ளம் பறையன் ஜக்கிலியம் கிட்டத்தட்ட ஒரு 100 1000 சாதி இருக்கு தமிழ்நாட்டுல.
அது உண்மைதான், அது
ஒருவனை மீறி ஒருவன் பொண்ணு கொடுப்பானா? ஒருவனை மீறி ஒரு சாதி மீறி ஒரு சாதிக்கு பொண்ணு கொடுக்குமா? சமத்துவம்னா என்ன? எல்லாரும் ஒன்று சேர்றது தான் சமத்துவம்.
கரெக்ட்.
எங்களுடைய வார்த்தையில என்ன தெரியுமா? அடுத்தவன் பொண்ணுக்கும் அடுத்தவன் மண்ணுக்கும் ஆசைப்படக்கூடாது. அதனால இங்க சமத்துவம்லாம் இல்ல. பெரியார் எங்க சார் சமத்துவத்தை கொண்டு வந்தாங்க? சமத்துவபுரம்னு ஒண்ணு உருவாக்குறீங்க, அதுல நீங்க உங்க கட்சிக்காரனுக்கு வீட கொடுத்துறீங்க, உங்க கட்சிக்காரனுக்கு வீட கொடுத்துறீங்க. அதுல எவனாச்சும் சமத்துவம்னா எல்லா சாதிக்காரனுக்கும் ஒவ்வொரு வீடு இருக்கணும்ல. அங்க போய் அந்த வீட்டுல எவனாச்சும் தங்குறானா? அதை வாங்கி வித்துட்டு போயிடுறான். இது வரைக்கும் திராவிட கட்சிகள்ல மக்களுக்கு, பொதுமக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? தமிழ் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன நீங்க சமத்துவபுரம் கொடுத்துருக்கீங்க? என்ன வீடு கொடுத்துருக்கீங்க? என்ன இலவசம் கொடுத்துருக்கீங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கை, ஒரு 50 வருஷம் வெள்ளை அறிக்கை கொடுக்கலாம், பார்க்கலாம்.
கடந்த 60 வருஷம் வெள்ள இருக்கேன்.
ஆமா, எந்த சாதிக்காரனுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஒரு அறிக்கை இல்ல. நீங்க அது கூட வேணாம் சார். இந்த 5 வருஷம் நீங்க ஆண்டீங்கல்ல, இந்த 3வது வருஷம் ஆண்டுகிட்டு இருக்கீங்க, 4-5 வருஷம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுதுல, இந்த 5 வருஷம் இந்த இது வரைக்கும் இப்போ இன்னைக்கு வரைக்கும் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. டீச்சர் ட்ரைனிங்ல இருந்து, காலேஜில் போட்டதுல இருந்து, வேலை வாய்ப்பு கொடுத்ததுல இருந்து, டிஎன்பிஎஸ்சி கொடுத்ததுல இருந்து, போலீஸ் ரெக்ரூட்மெண்ட்ல இருந்து எந்த சாதிக்காரனுக்கு நீங்க என்ன கொடுத்தீங்க, என்ன கோட்டா கொடுத்தீங்கன்னு ஒரு லிஸ்ட் மட்டும் வெள்ளை அறிக்கை கொடுங்க.
அததான் ஏன் வர முதல் வருஷத்துல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க, சாதி வாரியா கணக்கெடுப்பு வைக்கணும், இதை நாங்க செய்ய முடியாது, மாநில அரசுக்கு அது அதிகாரம் இல்ல, ஒன்றிய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கு, அதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அவங்க கேக்குறாங்க. இது வரைக்கும் நீங்க தானே 10 வருஷமா மத்தியில் ஆள்றீங்க, அப்ப நீங்க இது வரைக்கும் இது கொடுக்கலையே. பீகார்ல உங்களுடைய கூட்டணி கட்சி தான் ஆண்டு கொடுத்தாங்க, இந்த அந்த லிஸ்ட் படி எதுவும் பண்ணல. இந்தியா ஃபுல்லா அதை நீங்க லிஸ்ட் எடுத்தாதான், சாதிய வாரியா ஒரு லிஸ்ட் எடுத்தாதான் எந்தெந்த மக்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, எவ்வளவு என்ன ஒரு கேட்டகரியில இருக்காங்க, பொருளாதார ரீதியா அவங்களுடைய பலன்கள் என்ன, அவங்க
நீங்க உங்களுக்கு தெரிஞ்சு சொல்றீங்க, சாதி வாரி கணக்கு எடுப்பாங்கன்னு சொல்றீங்க.
எங்களுக்கு தெரியாத பேசுறீங்க. ஆமா
காங்கிரஸ் 60 வருஷமா என்ன புடுங்கிச்சே? இது வரைக்கும் என்ன சார் செஞ்சிச்சு சார்?
சரிங்க,
கிட்டத்தட்ட இந்த 2014ல இருந்து தானே பிஜேபி ஆள்றோம்.
10 வருஷம் முழுசா ஆண்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல, 10 வருஷம் நீங்க அவ்வளவு தவறு பண்ணிருக்கீங்க. இன்னும் ஒரு 15 வருஷம் வேணும் இதை சுத்தமாக்குறதுக்கு சார்.
ஓ, எங்க தவற அப்ப நீங்க ஆட்சி அமைக்க வரல, அந்த தவற சரி பண்றதுக்கு தான் நீங்க வரீங்க.
தவறை எடுத்தாதான், உங்க சிஸ்டத்தை சரி பண்ணாதான் இனி நாங்க நேர் வழியில போக முடியும்.
அப்ப நீங்க ஓபனா சொல்லிடுங்க.
உங்க சிஸ்டம் சார், உங்க சிஸ்டமே தப்பா இருக்கு. நீங்க செஞ்சு குழப்பி இடிச்சு வச்சிருக்கீங்க. இந்த நாடும் இந்த தேசத்தையும் திருகி வச்சிருக்கீங்க.
ஐயா நீங்க சொல்றீங்க,
ஊழலால பெருக்கி நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. நாங்க இனி ஒரு 10 வருஷம் எங்க மோடி ஐயா இருந்தாருன்னா எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களையும் சரி பண்ணுவாரு. ஊழல் செய்யற திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட்காரனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஊழல் செய்யவே முடியாது பாரத தேசத்துல. அப்படி ஒரு நிலையை மோடி அமல்படுத்துவார்
அப்ப நீங்க சொல்ல வர்றது என்னன்னா வந்து கடந்த 60 வருஷமா அவங்க தவறு பண்ணாங்க, அந்த 10 வருஷம் தான் நாங்க சரி பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் 10 வருஷம் அதை தவறதான் சரி பண்ணுவோம், ஆட்சி அமைக்கல. அப்ப நீங்க மக்களுக்கு நீங்க எந்த நலன்களையும் கொடுக்கல.
சார். இங்க பாருங்க, மக்களுக்கு செய்த இங்க பாருங்க
60 வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில தான் இந்த அளவு பொருளாதாரம் வந்து நிக்குது, இந்தியா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிக்கிற.
சார், எந்த அளவுக்கு பொருளாதாரம் நிக்குது, எத்தனை லட்சம் கடன் வாங்கி வச்சுட்டு போனீங்க? சார் இங்க பாருங்க, இது வரைக்கும் சாதியை ஒழிச்சிருக்கீங்களா? சாதியை ஒழிச்சிருக்கீங்களா சார்? காங்கிரஸ் ஆட்சி 60 வருஷம் இருந்துச்சு.
சரிங்க,
இனி அந்த தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்ட நிலையிலே தான் இருக்கிறான்.
யார் சொன்னதுங்க?
நான் உங்களுக்கு போன தடவை சொல்லியிருக்கேன், காங்கிரஸ் ஆட்சி கீழே வீழும் பொழுது அவர்கள் அந்த காங்கிரஸ் போரில், அரசியல் போரில் எஸ்சியை மட்டும்தான் முன்னிறுத்துவாங்க. இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ ஆண்டு காலம் கழிச்சு இன்னைக்கு வந்து கார்கேவை தலைவராக்கியிருக்காங்க இந்த காங்கிரஸ் கட்சிக்கு. இன்னைக்கு பாருங்க, தமிழகத்தில் 40 வருஷத்துக்கு முன்பு இளைய பெருமாள் இருந்தாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு செல்வ பெருந்தகையை ஒரு தலைவராக்கியிருக்காங்க.
இப்படிதான் காங்கிரஸ் எஸ்சிகளை முன்னிறுத்தும். அவர்கள் அரசியல் போர்வலும் வரும் பொழுது எல்லோரையும் பின்னிறுத்தி எஸ்சிகளை முன்னிறுத்துவார்கள் காங்கிரஸ்காரர்கள்.
சரி, இப்ப நீங்க 10 வருஷமா ஆள்றீங்க.
ஆமா,
நாட்டுடைய உச்சபட்சம் பாராளுமன்றம்.
ஆமா.
அந்த பாராளுமன்றம் ஓபன் பண்றது உங்களுடைய நம்மளுடைய பாரத பிரதமர், இந்தியாவுடைய பிரதமர் வந்து மோடி ஓபன் பண்றாரு.
ம் ம்
சரிங்களா? நரேந்திர மோடி அவர்கள் ஓபன் பண்றாரு. அன்னைக்கு நீங்க சொல்றீங்களே, நாங்க தான் வந்து இன்னைக்கு வந்து மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட இருக்கோம், பழங்குடி மக்கள் கொடுக்குறோம். பட் ஆனா அதுக்கு அதை கூடவே இல்லையே, நம்மளுடைய ஜனாதிபதியை கூடவே இல்லையா அவங்க?
சார் உங்களுக்கு இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாரத தேசத்துல உச்சபட்ச பதவி ஜனாதிபதி பதவி.
அது நீங்க அப்ப நீங்க என்ன ஒரு மரியாதை கொடுக்குறீங்க? 60. ஆமா, அதுதான் அதிகாரம் மிக்கது.
நீங்க அங்க மேல இருந்தாலே அந்த ஆசீர்வாதம் இந்தியா ஃபுல்லா கிடைக்கும்.
இது என்ன, இது எப்படி, இது இது இல்ல இல்ல இது நீங்க பேசுறது கண்டென்ட்டே இல்ல.
இருங்க இருங்க சார், இங்க பாருங்க, அப்படி இல்ல. ஒரு பெண் சார், நமது ஒரு இந்து தர்மம் ஒண்ணு இருக்கு சார்.
60 வருஷம் இல்ல, நான் சொல்லி முடிச்சிடறேன். 60 வருஷம். சரிங்க.
எந்த தர்மம் இருக்கு? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க.
ம்
ஒரு கிறிஸ்தவனும் ஒரு இஸ்லாமியர்களும் நம்ம எடுத்துக்கிடுவோம்.
சரிங்க.
நீங்க ஒரு கோயிலுக்கு செல்லும் பொழுது, இதெல்லாம் இஸ்லாமியர்கள் நம்மளோட மசூதிக்கு செல்லும் பொழுது உங்களுக்கு முன்னாடி ஒரு மேடை என்ன, அங்க இருந்து ஜெபம் பண்ற
ம் ஆல்டர்
பாதிரியார்கள் இல்லைன்னா அவங்க ஒரு ஹாஜியார்கள் யாரா இருக்கட்டும், அவர்கள் வந்து நம்மளை அந்த இதுக்குள்ள அலோவ் பண்ணுவாங்களா?
யாரா இருக்கட்டும்,
பண்ணுவாங்களா? அதுக்குள்ள அந்த மேடம் மாதிரி ஒன்று வச்சு உங்களுக்கு ப்ரேயர் பண்ண சொல்லி கொடுக்குறாங்கல்ல.
அதுக்குள்ள யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆமா ஆமா.
இயேசு கிறிஸ்துனுடைய அந்த இடத்துல வந்து அவங்க மட்டும்தான் நிற்பாங்க, அந்த பாஸ்டர் மட்டும்தான் நிற்பாங்க, இங்கே வந்து அந்த ஹாஜியார் மட்டும்தான் நிற்பாங்க, மற்றவங்கள அலோவ் பண்ணுவாங்களா? அதை மாதிரி அந்த இந்து தர்மம் ஒன்று இருக்கு. அது அவங்களை எங்க கூப்பிடணுமோ அங்க அழைப்புதல் கொடுத்துருக்கு.
ஐயா ஒரு நிமிஷம்,
நீங்க வந்து இதை வந்து அவங்க இங்க பாருங்க.
நீங்க இந்து தர்மம்ன்றீங்க.
ஆமா,
இந்துக்களுடைய மிக முக்கியமான ஒரு நம்பிக்கை அயோத்தி ராமர் கோயில். அந்த ஆலயம் ஓபன் பண்ண ஜனவரி மாசத்துக்கும் நீங்க சொல்ற உச்சபட்ச தலைவரை கூப்பிடல. இந்திய நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய மூல காரணமே பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றம் ஓபன் பண்ணதுக்கு அவங்க கூப்பிடல. எந்த விஷயத்துக்காக கூப்பிடல? இதுக்கு முன்னாடி ராம இருந்தார், அவரையும் நீங்க கூப்பிடல. என்ன விஷயத்துக்காக கூப்பிடல?
அப்படி இல்லை சார்.
நீங்க வந்து அந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பழங்குடிகளுக்கு என்ன மரியாதை நீங்க கொடுக்குறீங்க?
இங்க பாருங்க, தாழ்த்த இங்க பாருங்க, பழங்குடியருக்கு மரியாதை கொடுத்துதான்.
நீங்க ஒரு ஃபார்மாலிட்டி தான் அவங்க வைக்கிற தவிரீங்களா?
இங்க பாருங்க, அவர்களுக்கு வந்து இது வரைக்கும் நீங்க வந்து காங்கிரஸ் என்ன தெரியுமா பண்ணுச்சு? காங்கிரஸ் என்ன தெரியுமா பண்ணும்? ஒரு எஸ்சியை கொண்டு ஜனாதிபதி ஒரு பதவியில அமர்த்தும். இந்த பிஜேபி வந்ததுலேருந்து எஸ்சிகளுக்கு முழுமையான எல்லா பதவிகளும் கொடுத்து ஒரு எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்பை வந்து ஒரு ஜனாதிபதி பதவி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல உங்களுக்கு முக்கியத்துவம் எது கொடுக்கணும்?
ஐயா முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க நீங்க, ஆனா முக்கியத்துவமான செயல்ல உங்களுக்கு எதுவுமே இல்லைங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாரதிய ஜனதா சார், பாரதிய ஜனதா கட்சியில மட்டும்தான் சார் இந்த தேச மக்களை இந்தியன், ஆல் இந்தியன்ஸ் பார்க்கப்படும்.
அதாவது
நீங்க காங்கிரஸ் இருந்த வரைக்கும் நீங்க எங்க எடுத்துக்கோங்க, என்னுடைய காலங்கள்ல என்னுடைய வயசுல காங்கிரஸ் தான் ஆட்சி.
இந்த ஆட்சி முறை இருக்கிற வரைக்கும் எந்த தாழ்த்தப்பட்டவனுக்கும் எந்த ஒரு செட்டில் ட்ரைப்புக்கும் இவங்க எந்த மரியாதையும் கொடுக்கல. அடிச்சு நொறுக்கி இருக்காங்களே தவிர நீங்க இது வரைக்கும் இங்க பாருங்க, இருங்க இருங்க இருங்க, நீங்க கேரளாவும் நீங்க தமிழ்நாடு மட்டும் பாத்துருக்கீங்க.
ஐயா காங்கிரஸ் டைம்ல
நீங்க நார்த் சைடு போய் பாருங்க, ஒவ்வொரு இடத்துலயும் சில கிராமங்கள்லாம் அவங்க இருக்கிற வீடும் நீங்க இருக்கிற இடத்தையும் இருக்கிற கிராமத்தையும் பாத்தீங்கன்னா நொந்து போவீங்க. இப்ப பிஜேபி வந்ததுல இருந்தா கொஞ்சமாச்சு டெவலப் ஆயிருக்கு
அதான் கொஞ்சம் டெவலப்மெண்ட் என்னன்னு சொல்லுங்க. இதோட இன்னும் மோசமா தான் இருக்காங்க.
சார்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வரதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற வட மாநிலங்கள் தான் வராங்க.
இல்ல இல்ல நீங்க
பீகார், ஒரிசா, யூபி,
சார் இந்தியன் வேலைக்கு எங்க வேணா போலாம் சார். நீங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது வரைக்கும் நீங்க எடுத்துக்கோங்க, உலகம் ஃபுல்லா போனவன் ஒரே ஒரு ஆளு தமிழை மட்டும் தான் சார் வேலைக்கு போயிருக்கான்.
எங்க வேணாலும் எல்லாருக்கும் போலாங்க, நாங்களும் போலாம்.
உலகம் ஃபுல்லா போயிருக்கான் சார்.
மலையாளி கரெக்டா சொல்லணும், தமிழ்நாட்டோட மலையாளி தான் வந்து உலகத்துல இருக்க லூப் அண்ட் கார்னர் உள்ள போய் நிக்கிறாங்க.
மலையாள சார் இல்ல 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 இல்ல, இங்க பாருங்க, நீங்க மலேசியா எடுத்துக்கோங்க, சிங்கப்பூர் எடுத்துக்கோங்க, கனடா எடுத்துக்கோங்க, ஜெர்மன் எடுத்துக்கோங்க, யுஎஸ்ஏ எடுத்துக்கோங்க, சவுதி கண்ட்ரி மட்டும்தான் மலையாளி போவாங்க.
எந்த ஊரா இருக்கட்டும், எந்த உலகமா இருக்கட்டும்,
சவுதி கண்ட்ரி நீங்க துபாய், அரபு நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மலையாளி இருப்பாங்க. நீங்க உலகம் ஃபுல்லா போனீங்கன்னா தமிழர்கள் தான் அதிகம்.
கண்டிப்பா அதுல மாற்று கருத்தே இல்லை.
இந்தியாவில் வந்து ஒரு இந்துக்காரன் பீகாரி வரான், ஜார்க்கண்ட்ல இருந்து வரான், மத்திய பிரதேச, உங்களுக்கு என்ன கவலை?
நீங்க மத்திய பிரதேச கூப்பிடுறீங்க, பீகார்ல இருந்து கூப்பிடுறாங்க.
இது பாரத தேசம் சார்.
ஐயா, அவங்க வேலைக்கு வர்றதோ நம்ம வேலைக்கு போறதோ பிரச்சனை இல்லை.
பாரத தேசத்துல யார் வேணா வரலாம்.
நீங்க சொல்றீங்களா இந்த 10 வருஷத்துல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி வந்திருக்குண்டு, அந்த வளர்ச்சி அவன் ஏன் இங்க வரப்போறான்?
எங்க எல்லாவனும் தாழ்த்தப்பட்டவன் வரலையே சார்.
ஏன் வர்றது எல்லா இன மக்களும் தான் வராங்க.
எல்லாவனும் தாழ்த்தப்பட்டவனா வந்திருக்கான். எல்லா இன மக்களும் வேலை செஞ்சு தான் சாப்பிட்றான், வேலைக்கு வரான் சார். அவன் எல்லாம் இந்தியன் சார். தமிழ்நாட்டுக்கும் வரலாம், கேரளாவுக்கும் போகலாம் சார். இது அக்ரிமெண்டே அப்படிதான், தேசத்தினுடைய அக்ரிமெண்டே அப்படிதான். ஒரு மாநிலத்தில் இத்தனை பெர்சன்டேஜ் அடுத்த தேசத்தில் உள்ள நம்ம அண்டை நாடுக்கு வந்து நம்ம வந்து வேலை கொடுக்கணும். இது வந்து பண்டமாற்று முறை முன்னாடி இருந்துச்சுல, இது வேலை கொடுக்கும் முறை.
ஐயா, இப்ப
இதெல்லாம் நம்ம பீனல் கோட்ல நம்மளுடைய அரசியல் சட்டத்தில் இருக்கு சார்.
இன்னொரு கோடை நீங்க சொல்ற இன்னொரு பாயிண்ட்டுக்கு வருவோம் நம்ம. இப்போ கடந்த நாட்கள் முன்னாடி வந்து அண்ணா மாநிலத்தோட அண்ணாமலை அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கிரைம் முன்னேற்ற கழகம் சொன்னார்.
ஆமா
ஆனா நேத்துல இருந்து பிஜேபியில இவர் அண்ணாமலை அவர்கள் பதவியேற்ற பிறகு எவ்வளவு எவ்வளவு குற்றவாளிகள் புகலிடமா இந்த பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்திருக்காங்க. அதை இவங்க சொன்ன பிறகு இப்ப முக்கியமான கண்டென்ட்டா ஓடுது பிக் கிரிமினல் ஜேர்னி பார்ட்டி. அதாவது உங்க பிஜேபிய பாரதிய ஜனதா கட்சிய இப்ப எல்லாரும் அழைக்கிறது என்னன்னா, மீடியால எல்லா லெவல்லையும் மக்கள்கிட்ட போறதுன்னா பிக் கிரிமினல், பெரிய பெரிய குற்றவாளிகள் கிரிமினல் பார்ட்டியோட புகலிடமா பிக் கிரிமினல் ஜேர்னி பார்ட்டின்ட்டு பிஜேபி கூப்பிடுறாங்க.
ஏன்னா இதுல வந்து ஒரு கண்டென்ட்டே கொடுத்திருக்காங்க. ஒரு ஒரு குற்றவாளி அவங்களுடைய குற்றவாளித்தனம், அவங்களுடைய பேக்ரவுண்டு இந்த 3 வருஷமா தான் இவர் மாநில தலைவராக பொறுப்பெடுத்தவர்கள். இதற்கு முன்னாடி இருந்த வந்து பொன் ராதாகிருஷ்ணன் டைம்லயோ இல்ல தமிழிசை அவர்கள் டைம்லயோ இல்ல வந்து இவர் நம்ம இவருக்காரு எல் முருகன் டைம்ல இந்த அளவு இல்ல. ஆனா இவர் பொறுப்பேற்ற பிறகுதான் இப்ப வந்து பிக் ஜேர்னல் கிரிமினல் பார்ட்டின்னு பிஜேபி கூப்பிடுற மாதிரி ஒரு கட்சியை எடுத்து வந்திருக்காரு. ஆனா நேற்று அதுக்கு வந்து அப்பாலஜிஸ் கொடுக்குறாரு. நாங்க வந்து நவம்பருக்குள்ள நாங்க ஒரு குழு போட்டிருக்கோம், இந்த குழுக்குள்ள இதுல யாரோ நாங்க களை எடுக்கிறோன்றாரு. அப்ப நீங்க வந்து கட்சியில வந்து சேர்க்கிறது எல்லாமே குற்றவாளிகளை. இப்போ எல்லாம் இந்த ஒரு ஒரு கொலை வந்த பிறகு ஒரு ஒரு குற்றவாளி நடந்த பிறகு இப்போ வந்து நான் களை எடுக்கிறேன், என்ன கண்டென்ட் வருது? இவர் இப்படிதான் கட்சியை வளர்த்துட்டு இருக்காரா?
சார் அண்ணாமலை அவர்கள் இங்க பாருங்க,
அப்போ உங்களுடைய பிக் ஜேர்னல் பாரதிய ஜனதா கட்சியில வந்து இதுதான் உங்களுடைய. அப்ப நீங்க ஓப்பனா சொல்லுங்க, எங்க கட்சியில நாங்க தெரியாம சேர்த்துட்டோம் அப்படின்னு ஓப்பனா சொல்லுங்க.
நாங்க எதுக்கு தெரியாம சேர்க்கிறோம் சார்?
தெரியாம சேர்க்காம எப்படி சார் இது நடக்க முடியும்?
இங்க பாருங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க வந்து ரவுடி வந்து எங்க கட்சிக்கு சேர்ந்தா இது வந்து அண்ணாமலை தலைவர்கிட்ட வந்து சேர்றது அல்ல.
ஐயா, பல போட்டோ வீடியோஸ் இருக்கு.
நல்லா கேளுங்க, இருங்க இருங்க சார், இங்க பாருங்க, அவருக்கு தெரியுமா?
அண்ணாமலை அவர்களே சால்வை போட்டு ஐடி கார்டு கொடுத்திருக்காரு. உங்களுக்கு நான் போட்டு ப்ரூஃபோட
இப்ப நாங்க ஒரு 4 பேரை கூட்டு போறோம், அவருக்கு ரவுடின்னு தெரியுமா சார்?
அது எப்படி தெரியாம இருக்கும்?
இப்ப வந்து இங்க பாருங்க
இப்போ ஒண்ணு இல்ல, இப்ப நம்ம இருக்கிற ராயப்பேட்டை, இந்த ராயப்பேட்டையில இருந்து ஒரு முக்கியமான நபர் தவமணின்னு ஒரு நபர் உள்ள வராரு, சரிங்களா? இவருடைய பேக்ரவுண்ட் வந்து அவங்க கட்சிக்காரங்க சொல்லாம இருப்பாங்களா?
சார், இனிமே தான் சார் அவருக்கு தெரியும்.
அப்போ ஒத்துக்கோங்க, அதேதான் சொல்றேன்.
இனிமே களையிடுவேன். என்ன இங்க பாருங்க, அவர்கிட்ட வந்து சேர்த்து விட்டவங்க பூரா நல்லவனும் கெட்டவனும் இந்த கட்சியில வந்து சேரலாம், ஓகேவா?
இனிமே நாங்க தவறு பண்ணிட்டோம்.
அவர் இங்க பாருங்க, அவர் மாநில தலைவரா பதவி ஏற்றதுல இருந்து இது வரைக்கும் இப்ப வரைக்கும் இப்பதான் கொஞ்சம் அவருக்கு தெரிய வருது.
கட்சினா எல்லாருமே சேரலாம்.
யார் இருங்க, இல்ல இல்ல இல்ல, யார் யாரு எங்க கட்சியில ரவுடிகள் சேர்ந்தாலும் அவர்களே அவர் களை எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
இப்பதான் வரீங்க, லாஜிக்கா வரீங்க. கரெக்ட்.
புரியுதா உங்களுக்கு? கண்டிப்பா தெரிஞ்சிச்சுன்னா அவர் சேர்க்க மாட்டாரு, களை எடுப்பாரு. நீங்க வந்து எங்க கட்சியை சொல்லாதீங்க. அதாவது வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட கழகம், இந்த திராவிட மாடல்லாம் கிட்டத்தட்ட 60 வருஷமா ரவுடிகளை உருவாக்கி வச்சிருக்காங்க சார்.
சரிங்க ஐயா, ரவுடிகளை உருவாக்கி வச்சிருந்தாங்க.
இங்க பாருங்க,
இப்ப இந்த ரவுடிகளுக்கு புகலிடமா நீங்க வந்து உங்க கட்சி இருக்கு.
புகலிடம் வந்து திராவிட கட்சி தான், பிஜேபி இல்ல. இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பிஜேபி கட்சி பத்தி தெரிஞ்சுக்கோங்க, RSS பத்தி தெரிஞ்சுக்கோங்க, பிஜேபியினோட பின்புலத்தை பத்தி தெரிஞ்சுக்கோங்க.
நீங்க தான் இப்ப ஒன்றியத்துல ஆள்றீங்க.
யாரும் எந்த நிலையிலையும் சமாதானமா ஆகவே மாட்டாங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், உண்மை, நேர்மை, மக்களுக்கு வந்து இந்த தேசமும் இந்த தேச மக்களும் முக்கியம்.
அதை நீங்க சொல்றீங்க, பிராக்டிகலா எதுவுமே நடந்ததே தெரியலையே. நீங்க உண்மை, நேர்மை, நீதி சொல்றீங்க.
இது வரைக்கும் இங்க பாருங்க சார், இது வரைக்கும் எங்களுடைய பாரத பிரதமரும் சரி, அவருக்கு கீழே இருக்கிற நாங்க என்ன முத கொண்டு நாங்க நேர்மையா தான் இந்த கட்சியில வழி நடத்தோம்.
எந்த உண்மை, நீதி, நேர்மை வந்து மக்களை நீங்க கொடுத்துருக்கீங்க? ஐயா, நீங்க நேர்மையா இருக்கீங்க.
இல்ல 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 இல்ல
உங்களுடைய மேலிடம் எப்படி நேர்மையா இருக்கு ஐயா?
சார், எங்களுடைய மேலிடம், எங்களுடைய அண்ணாமலை தலைவர் எங்களுக்கு அவர் நேர் வழியை சொல்லி கொடுக்கிறார். கண்டிப்பாக அரசியல், இங்க பாருங்க, அரசியல் செய்யணும், பொதுமக்களுக்கு எந்த இடையூறு இருக்கக்கூடாது, உண்மையை பேசணும், எந்த தேச மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நம்ம என்ன உதவிகள் செய்யணுமோ அதை செய்யணும்.
நேரம் இல்லாத
அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு பணிந்து நடக்க வேண்டும் என்று எங்களுக்கு நல்ல கிளாஸ் எடுத்திருக்காரு. நீங்க வந்து ரவுடிசம் எல்லாம் இங்க எங்க கட்சியில இல்ல, திராவிட கட்சியில தான் ரவுடிசம் அதிகமா இருக்கு.
இதை பற்றி இன்னொரு விஷயத்தை நம்ம கலந்து பேசுவோம். உங்களுடைய நேரத்தை NAM TAMIL நேயர்களுக்காக அளித்ததற்காக அன்புடன் நன்றி கூறுகிறோம். நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.